ஹலோ வீவர்ஸ், மே பத்தாம் தேதி அட்சய திருதியை வருது. அதுவும் வெள்ளிக்கிழமையாக வருது. அட்சய திருதியினாலே நம்ம எல்லாருக்குமே தெரியும், அட்சயம் மாதிரி வளர்ந்துக்கிட்டே இருக்கும். அதை நம்ம எது பண்ணுறோமோ அது விருத்தி ஆகிட்டே இருக்கும், வளர்ந்துக்கிட்டே இருக்கும்னு சொல்லுவாங்க. மெயினாக எல்லோரும் நகை வாங்குறத தான் அட்சய திருதின்னு நினச்சிக்கிட்டு நகை கடைக்கு தான் போகிறோம். அதுவும் உண்மை தான். நகையாகட்டும், தங்கமாகட்டும், வெள்ளியாகட்டும், எது வேணாலும் வாங்கிக்கிட்டால் வளரும், வளர்ந்துக்கிட்டே இருக்கும். அதே மாதிரி நம்ம மளிகை சாமான், துணிமணி எது எடுத்தாலுமே அந்த நாளில் வளருன்றது ஒரு ஐதீகம். ஏன்னா அன்னபூரணி அந்த அம்மா பசி ஆற்றின நாள், அந்த அம்மா அவதாரம் எடுத்த நாளாக சொல்கிறாங்க அட்சய திருதியை. நாம் என்ன பண்ணுறோம், கோல்டு ஜுவல்லரி போகிறவங்க போய் எடுத்துக்கலாம். வீட்டில் இருக்கவங்க என்ன பண்ணலான்னா, நம்ம கிட்டே இருக்கிற தங்க நகையை சந்தோஷமாக நம்ம போட்டு அழகு பார்த்து பூஜை பண்ணிகிட்ருக்கலாம் அந்த நாளில். அதுவும் ஒரு நல்லது தான். இதை பண்ணி பாரு. நம்மக்கிட்ட இருக்க நகையை சந்தோஷமாக போட்டுக்கிட்டு நம்ம பூஜை பண்ணி அன்றைக்கி ஃபுல்லாக நம்ம சந்தோஷமாக இருந்தாலே அந்த சந்தோஷமாக விருத்தியாகும். இதையும் நம்ம கவனத்தில் வச்சுக்கிட்டு சிரிச்சுக்கிட்டே மன நிம்மதியே அந்த பொழுதை ஓட்டணும். வியூவர்ஸ், இதை ஃபாலோ பண்ணுங்கள்.